ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் நீள வாக்கில். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, உப்பு தேவைக்கு. இப்போ இதில் கடலை மாவு கலந்துக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே இதாக போட்டுறாதீங்க. இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும், அப்போ அந்த ஈரப்பதத்திலே நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது காணல்லாம் நம்ம தண்ணி தெளித்து விட்டு வடை பதத்துக்கு எடுத்துக்கிறலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம பிணையணுங்க வெங்காய வடைக்கு. இதில் கொஞ்சம் எண்ணெய் நான் சூடாக்கி எடுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் இந்த அழுத்த மாவு எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வடை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்தாலே போதுங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வடையை போட்டுக்கலாம். போட்ட உடனே வே திருப்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் வேகவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான வெங்காய வடை ஒரு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் பா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.